இத்திருக்கோயில் கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு ஶ்ரீ செங்கமலவல்லி தாயார் சமேத ஶ்ரீ இமயவரப்ப பெருமாள் திருக்கோயில். புனித நதியான பம்பை ஆற்றின் துணை நதியான சித்தார் என்னும் சிற்றாற்றின் கரையில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த இத்திருக்கோயில் சமீப காலத்தில் சிறப்பாக திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ளன. இத்திருத்தலத்தில் ஜெகஜோதி விமானத்தின் கீழே உள்ள கருவறையில் நம் திருமால் ஸ்ரீ இமயவரப்பன் எனும் திருநாமத்துடன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்காட்சியளிக்கிறார். செங்கமவல்லி நாச்சியார் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாள். இத்திருக்கோயில் தர்மர் கோவில், தர்ம சேஸ்திரம், தர்ம அம்பலம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி மற்றும் திரவேணத் திருவிழா இத்திருத்தலத்தில் முக்கிய விழாக்களாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.